ஐந்தாண்டு திட்டங்கள் அரசு போட்டாலும் மக்கள் வளர்ச்சி இன்னும் முழுமை அடையலையே ஏன் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால உருவான அமெரிக்கா இந்த உலகத்திலேயே தலை சிறந்து விளங்குது இரண்டாம் உலகப் போரில் அழிஞ்சு போன ஜப்பான் இந்த உலகத்துக்கே இன்னைக்கு வழிகாட்டுது ஆனா நாகரிகத்திலே செல்வ செழிப்பிலையும் முதன்மையா இருந்த என் நாடு இப்படி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்குதே ஏன் என் நாட்டில் வளமான மண் இல்லையா பாசனம் செய்யறதுக்கு வற்றாத நதிகள் இல்லையா அதை வளமாக்குறதுக்கு எங்ககிட்ட உழைப்பு இல்லையா எல்லாம் இருந்தும் ஏன் இந்த நிலைமை மனித தான் எல்லாமே நடக்குதுங்க நடக்கிறது எல்லாமே தலைவிதிப்படின் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்தபடின்னும் எல்லாம் கடவுள் செயல் நினைக்கிற மூட நம்பிக்கை தான் நாம இன்னும் முன்னேறாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் சமூக மாற்றத்திற்காக அநீதிகளை எதிர்த்து போராட வேண்டிய இளைஞர்களும் மக்களும் பக்தியில் திசை திருப்பப்பட்டு யாத்திரைகள் போறதும் மலை ஏறதும் போட்டுக்கிறதும் தீமிதிக்கிறதும் தங்களுடைய மகத்தான மனித ஆற்றல எந்த பலனுமே இல்லாத தெய்வ நம்பிக்கையில பாழாக்குறதுதான் நாம விழுந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் சர்வ வல்லமை படைத்த கடவுள் நாம சொல்றமே அந்த கடவுளை பாதுகாக்கிறதுக்கே அந்த கடவுளையே நாம ஜெயில் கைது மாதிரி பூட்டி வைக்கிறோமே ஏன் சர்வ வல்லமை படைத்த கடவுள் தன்னையே காப்பாத்திக்க மாட்டானா அப்படி தன்னையே காப்பாத்திக்க முடியாத கடவுள் உங்களை எல்லாம் எப்படி காப்பாத்துவான்னு நீங்க நம்புறீங்க படிப்புக்கு ஒரு கடவுளும் பணத்துக்கு ஒரு கடவுளும் நம்ம நாட்டில் இருந்தோம் படிக்காத பாமரர்களும் பணம் இல்லாத ஏழைகளும் நம்ம நாட்டில் ஏன் அதிகமா இருக்காங்க இந்த கடவுள்களை எல்லாம் கும்பிடாத அமெரிக்கா ஜப்பான் இன்னும் எத்தனையோ நாட்டில் படிச்சவங்களும் பணக்காரர்களும் அதிகமா இருக்காங்களே அது எப்படி ஜோதிட மந்திர காரணம் நம்ம நாட்டில் அதிகமா இருக்கும் போது கூட மகாத்மா காந்தி கென்னடி இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி போன்றவர்களுடைய படுகொலையை அவங்க ஏன் தடுக்கல நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா நாமெல்லாம் எவ்வளவு முட்டாளாக்கப்பட்டிருக்கும்னு உங்களுக்கே புரியும் இதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தெளிவுபடுத்த வேண்டிய அரசாங்கம் ஏன் தடை செய்ய முன்வரல கடவுளுக்காக வீணாகும் பல ஆயிரம் கோடிகளை மக்களுக்கு பயன்படும்படி சட்டங்கள் போட வேண்டியது அரசாங்கத்தோட கடமை ஆனா அதற்கு மாறா கோயில்களை புதுப்பிக்குது மானியம் கொடுக்குது தேர்க்குது மூட நம்பிக்கைகளுக்கு துணை போகுது விஞ்ஞானம் வளர்ந்துவிட்ட இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலாவது இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து மக்களை விடுவிக்க அரசாங்க முயற்சி எடுக்கலன்னா எதிர்கால சரித்திரம் அரசாங்கத்தை அந்த பதவியில் இருக்கிறவர்களை பதவி வெறியர்களும் மக்களுடைய நல்வாழ்வுக்கும் பாடுபடாத சமூக துரோகிகளும் நாளைய சரித்திரம் அவர்களை பழிக்கும்